जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणं जय जय देवी जय जय देवी दुर्गा देवी देवि शरणं दुर्गं मणि तुं परन्दोडम् தர்மம் காக்கும் தாயும் அவனே தரிசனம் கண்டால் போதும் கரும வினைகளும் ஓடும் சர்வ மங்களம் கூடும் பொற்கரங்கள் பதினெட்டும் வரும் பகை விரட்டும் நெற்றியினே குங்குமபொற்றும் வெற்றி பாதையை காற்றும் ஆயிரம் கரங்கள் உடையவனே ஆதிசக்தி அவள் பெரியவனே ஆயிரம் நாமங்கள் கொண்டவனே போல் நம்மை காப்பவனே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி சரணம் ஜெய ஜெய தேவி சரணம் சங்க சக்கரம் வில்லம் அம்பும் மின்னும் வாழும் வேலுடன் சோ தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் ஏந்தி நிற்பாள் சிங்கத்தின் மேல் அவள் வீட்டிருப்பாள் திங்களை முடிமே சூடி நின்றாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கையர் கரசியும் அவளே அங்கையர் கண்டியும் அவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி शरणं जय जय देवी जय जय देवी दुर्गा देवी शरणं शरणम् कनकदुर्गादेवी शरणम् देवी शरणम्